இன்றைக்கி சாதத்துக்கு ஒரு சூப்பரான sidedish பார்க்க போகிறோம். அது என்னென்னா புடலங்காயை வச்சு புடலங்காய் கூட்டு செய்ய போகிறோம். இதை இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். புடலங்காய் கூட்டு பண்ணுறதுக்கு ரெண்டு சின்ன சின்ன சைஸில் புடலங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் உள்ள உள்ள சீடை எடுத்துகிட்டு இதை பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் போட்டு இதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இதில் தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டு குக்கருக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி வச்சுக்கோங்க. விசில் வர கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இந்த புடலங்காயில் என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தூக்கமின்மைக்கு ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் கொலஸ்ட்ராலையும் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். இதை மாதிரி பல நன்மைகள் இருக்குது. அதனால் புடலங்காய் வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்டுடுங்க. இப்போ விசில் வந்துருச்சு, ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி போட்டுக்குங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதில் கால் ஸ்பூன் வடகம் போட்டுக்கலாம். வடகம் இல்லைன்னா கடுகு, சோம்பு, வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. இது பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது லைட்டாக வதங்கட்டும். இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை கூட்டோடு சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கணும். அவ்வளோதான், புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த புடலங்காய் கூட்டை சுட சுட சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு தெரியும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.